அருட்பெரும் ஜோதி. அக்ஷய திருதியை வந்தாச்சு. அற்புதமான சித்திரை வளர்பிறை திருதியையும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய அக்ஷய திருதியை நாள்ல எந்த நேரத்துல தங்கம் வாங்கணும், என்ன நேரத்துல பூஜை செய்யணும், அன்றைக்கு காலையில நீங்க வீட்டுல செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரங்கள் என்ன, அன்று இரவு உறங்குக்கு முன்னாடி செய்யக்கூடிய சூட்சங்கள் என்ன என்ன, பல பதிவுகளை இதுல உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்ற. முழுமையா பாருங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த அபரீத திருநாள் அனைத்து விதமான செல்வங்களையும் தர வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாய் பெருகட்டும். வாழ்க. அக்ஷயம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இப்ப தெரியும். ஆனா 15 வருஷத்துக்கு முன்னாடியே அக்ஷயம் டிவைன் சென்டர்னு இறையர்களால நம்மளோட டிவைன் சென்டருக்கே பேரு வச்சிருக்கோம். ஸோ அதுதான் இந்த பிளஸ்ஸிங்கான நாள். அப்படின்னு என்ன? அபரீதம், அபண்டன்ஸ் அப்படின்னு அர்த்தம். இந்த அக்ஷய திருதியை சரியாக ஏப்ரல் 30ஆம் தேதி தெய்வீகமான புதன்கிழமையான குபேர நாள்லயே வருகிறது. அன்றைய நாள்ல நீங்க முழு நாளும் இயல்பாகவே தங்கம் தாராளமா வாங்கலாம். அக்ஷய திருதியை பொறுத்தளவுக்கு நேரங்காலம் பார்க்க வேண்டியது இல்லை. இருந்தாலும் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அக்ஷய திருதியை அன்று மாலை முடிவடைகிறது. அதாவது அக்ஷய திருதியை சரியாக எப்ப தொடங்குது அப்படின்னா, முந்தின நாள் இரவுல திருதியை தொடங்கிறது. அதனால புதன்கிழமை காலையில இருந்து அதிகபட்சமாக மாலை 7 மணிக்குள்ள திருதியை முடியுது. அதனால தங்கம் வாங்குறவங்க, வெள்ளி வாங்குறவங்க, வேற ஏதாவது சுப பொருட்களை வாங்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால், அல்லது ஏதாவது புது விஷயத்தை தொடங்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் மாலை 7 மணிக்குள்ள செஞ்சிருங்க. பெஸ்ட் டைம் தங்கம் வாங்குறதுக்கு என்னங்க குருஜி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரியாக காலை 9 மணியிலிருந்து 12 மணி குளிகை நேரத்தோட வருது. அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கினாவே தங்கம் பெருகிட்டு இருக்கணும்னு அர்த்தம். அது இல்லாம குளிகை நேரத்துல செய்யக்கூடிய சுபகாரியங்கள் அத்தனையுமே மல்டிப்புளா மறுபடியும் செஞ்சுக்கிட்டே இருப்போமாமா. தங்கம் மறுபடியும் வாங்கிட்டே இருப்போம்னா பணம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். ஸோ இதைய மனசுல நோட் பண்ணி வச்சுக்கங்க. அடுத்தது, அன்றைய தினம் அக்ஷய திருதியை தினத்துல காலையில எழுந்த உடனேயே ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளியுங்கள். அன்றைய தினத்துக்கு முந்தின நாளோ அன்றைய தினத்திலேயே கண்டிப்பாக பெண்கள் 2 கையிலையும் மருதாணியும், ஆண்கள் வாய்ப்பு இருந்தால் 2 கையிலையும் இல்லைன்னா லெஃப்ட் கையில மருதாணி கண்டிப்பா போடுங்க.
அடுத்தது காலையில் எந்திரிச்ச உடனேயே உங்க வீட்டிலிருந்து யாரோ ஒருத்தரை வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு ஒரு 10 ரூபாய்க்கு கல்லுப்பு முதல்ல வாங்குங்க. மகாலட்சுமி சுரூபமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அருளை தரக்கூடிய கல்லுப்பை வாங்கினாவே அக்ஷய திருதிக்கான முழு பலனும் கிடைக்கும். கல்லுப்பு கொஞ்சம் வாங்கிட்டு அவல் அப்படிங்கிற விஷயம் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து கல்லுப்பை தட்டுல பரப்பி பூஜை அறையில வச்சு அதற்கு சென்ட்ரல் ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க. இந்த அக்ஷய திருதியை முழுவதும் ஒரு அணையா அகல் விளக்கு உங்கள் வீட்டுல எரியட்டும். ஜோதி என்கின்ற ஒரு விஷயம் எரியணும்னா பஞ்சபூத ஆகர்ஷணம் இருக்கணும். அந்த பஞ்சபூத ஆகர்ஷணம் இருந்தாவே அந்த இடத்துல சகல தெய்வங்களும் ஆசிகள் கிடைக்கும். இதை ஏற்றிட்டு அதற்கு அப்புறம் நீங்க எடுத்துட்டு வாங்கிட்டு வந்த அவலை ஊற போட்டு கொஞ்சோண்டு இனிப்பு அவல் தயார் பண்ணி கொஞ்சோண்டு தாளிச்சு தயார் பண்ணுங்க. இது எதுக்கு? கிருஷ்ணன் நமக்கு ஒரு சூட்சமமான ரகசியத்தை அவரோட நண்பர் மூலமா, குசேலன் என்கின்ற நண்பர் மூலமா சொல்றாரு. என்னன்னா, அன்றைய தினத்துல கிருஷ்ணர் குசேலன்கிற அவர் நண்பரோட வீட்டுக்கு வராரு. பரம ஏழை, சோத்துக்கே வழி இல்லை. ஆனா ஒரே ஒரு கை முடிச்சு போட்டு வச்சிருக்கிறார் அவள். அந்த அவளை கிருஷ்ணருக்கு கொடுத்த உடனே கிருஷ்ணர் ஹாப்பி ஆயிட்டு அக்ஷயம் அக்ஷயம் அக்ஷயம்னு சொல்ல சொல்ல அந்த வீடு மாட மாளிகையாய் மாறியது. அதனால அன்றைய தினத்துல அவள் செஞ்சு உங்க சாமிக்கு படைச்சிட்டு கொஞ்சோண்டு இனிப்பு அவளை கொண்டு போய் உங்க வீட்டோட வடகிழக்கு மூலையில வைங்க. அதுதான் குபேர இடம். வச்சுட்டு மனமாற பிரார்த்தனை பண்ணுங்க, இந்த பிரபஞ்ச பேராற்றல் இந்த தினத்துல இந்த பிரசாதத்தை எடுத்துக்கணுன்ட்டு. ஏன்னா அன்றைய தினத்துலதான் சூரிய பகவான் அச்சய பாத்திரத்தை பூலோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்ததாக ஐதீகம். ஸோ அதனால சூரிய பகவான் கண்பட நீங்க ஒரு தானத்தை தர்மத்தை காலையில எடுத்த உடனே செஞ்சிருங்க. அதற்கு அப்புறம் நான் சொன்ன நேரத்துல வாய்ப்பு இருக்கிறவங்க போய் நகை வாங்குங்க. மாலை நேரத்துல சரியா 5 மணிலிருந்து 7 மணிக்குள்ள உங்க வீட்டுல 2 குத்து விளக்கு ஏற்றி அதற்கு அலங்காரம் பண்ணி அதற்கு முன்னாடி உட்கார்ந்து மகாலட்சுமி 108 போற்றியும் குபேரர் 108 போற்றி மந்திரங்களையும் சொல்லுங்க. அதை நான் உங்களுக்காக டெலகிராம் லிங்க்ல கண்டிப்பா அனுப்பி விடுறேன், பயன்படுத்திக்கங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. அதற்கு அப்புறம் நீங்க அன்றைய தினத்துல கண்டிப்பாக அபரீதமாக சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் பிரிசி நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பிரிசி நமக. இந்த மந்திரத்தை நீங்க மகாலட்சுமி தாயே உங்க கையை உங்க மேல இப்படி கையை வச்சுட்டு பிளஸ் பண்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா இந்த மந்திரத்தை இந்த பூஜையை செய்யும் போது நீங்க பட்டாடை உடுத்தி இருக்கணும் அல்லது தூய காட்டன் உடுத்தி இருக்கணும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. இந்த 2 108 போற்றியை சொல்லிட்டு நான் சொல்ற மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறம் குபேரருக்கான குபேரர் துதி, வளம் யாவும் தந்திடுவாய் வைஷ்ணவனே போற்றி, தனந்தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவிலா வாழ்வளிப்பாய் குபேரனே போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்த நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்து எம்மை மகிழ்விப்பாய் போற்றி, உறைந்திடுவாய் நீ இங்கே உத்தமனே போற்றி, குபேரா போற்றி போற்றி என்கின்ற குபேர துதியை சொல்லிட்டு தேங்காயை உடைச்சு தீர்த்தத்தை தெளிச்சிட்டு ஆரத்தி காமிச்சு முடிக்கலாம். இதுல வாய்ப்பு இருக்கிறவங்க மகாலட்சுமிக்கு கும்பம் வச்சும் இந்த வழிபாடுல செஞ்சுட்டு அந்த கும்பத்து தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுட்டு குங்குளிய சாம்பிராணியை வீடு முழுவதும் போட்டு விடுங்க. அதற்கு அப்புறம் கை நிறைய 16 காசு எடுத்து அதை மஞ்சள் தேய்ச்சி மனதார பிரார்த்தனை பண்ணி எங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாக பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த காசை கொண்டு போய் உங்களோட கல்லாப்பெட்டியான கேஷ் பாக்ஸ்ல வச்சுட்டு கேஷ் பாக்ஸ்க்குள்ள கொஞ்சோண்டு பூவை வச்சு கற்பூரம் ஆரத்தி காமிங்க. அடுத்த அட்சய திருதிக்குள்ள இந்த கேஷ் பாக்ஸ் வலிய வலிய பணம் வந்து குவியணும். அதற்கு இறைவன் எனக்கு அருள் தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படியே நடக்கும். அதற்கப்புறம் இரவு படுக்க போகும்போது நான் சொல்ற ஓம் ஸ்ரீம் க்ளீம் லலிதம் லம்போதரம் இந்த மந்திரத்தை நீங்க 51 முறை எழுதி மனமாற பிரார்த்தனை பண்ணி தண்ணியை எடுத்து கையில வச்சுட்டு கங்கை நீரின் ஆசைகள் இதுல நிறையட்டும்னு சொல்லி தண்ணியை குடிச்சிட்டு யாருக்கிட்டையும் பேசாம உறங்கி விடுங்கள். ஏன்னா அட்சய திருதியை அன்னைக்கு தான் தேவலோகத்திலிருந்து இந்த பூலோகத்திற்கு கங்கை வந்ததாக ஐதீகம். அந்த கங்கை தீர்த்தம் உங்களுக்குள்ள போய் செல்வ ஆகர்ஷணை தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். ஏன் எழுத சொல்றோம்னா, அன்றைய தினத்துல தான் விநாயகர் பகவான் மகாபாரதத்தை எழுத தொடங்கிய நாளுமே. ஸோ அதற்காகத்தான். ஸோ இதுல நான் உங்களுக்கு அக்ஷய திருதி அன்று நடந்த பல சூட்சமமான விஷயங்களை வச்சு பல பரிகாரங்களா கொடுத்துருக்கேன். இது அனைத்தையுமே கடைபிடிங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க தங்கம் வெள்ளி வாங்குங்க. இல்லைன்னா ஆன்மீக சுப பொருட்கள்னு சொல்லக்கூடிய தெய்வீக பொருட்களை வாங்கலாம். மாலை, ருத்ராட்சம், புனுகு, அல்லது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கடையில போய் கல்லுப்பு வாங்குங்க, மஞ்சள் வாங்குங்க, புளி வாங்குங்க. அன்றைய தினத்துல கண்டிப்பா ஏதோ ஒரு இனிப்பையும் வீட்டுல செஞ்சு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஆனந்தமாக கொடுங்க. கடன் வாங்கி தயவு செஞ்சு நகை தங்கம் வாங்காதீங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கங்க அனைவருமே. அன்றைய தினத்துல சோடச லட்சுமி குபேர பூஜையை அக்ஷயம் டிவைன் சென்டர்ல காலை 10 மணிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே நேரா வாங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்க பேரை சங்கல்பம் பண்ணுங்க. நம்ம ஒரு முதல் முன்னெடுப்பாக அக்ஷயம் ஜுவல்லரி அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஆன்லைன்ல கோல்டன் சில்வர் ஜுவல்லரியை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு புது வாய்ப்பை குபேர பீடம் மூலமா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுல நகை வாங்கக்கூடிய யாருக்குமே எல்லோருக்குமே பல்வேறு விதமான சிறப்பு சலுகைகளை தரோம். கேரண்டியா சொல்றேன், நீங்க இந்தியால எங்க போனாலும் சரி நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டுல யாருமே கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கொடுக்குறோம். சேதாரம் மிக குறைவு, செய்கூலி 50% சிறப்பு சலுகையோட பூஜை செய்து மந்திர உருவேற்றி உங்க வீட்டுக்கே சுப பொருட்களை தரோம். அதுல இந்த அக்ஷய திரியை முன்னிட்டு இதை பதிவை பார்த்த உடனே கீழே இருக்கக்கூடிய நம்மளோட ஆப்ல போய் புக் பண்ணீங்கன்னா இப்ப என்ன நேரத்துல தங்கத்தோட விலை இருக்கோ அதே விலையில உங்களுக்கு அக்ஷய திருதிக்கு அனுப்பி விடுவோம். ஏன்னா இப்ப விலை ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்பவே பதிவு பண்ணிட்டீங்கன்னா இதே விலையில அனுப்புவோம். மிக முக்கியமாக தெய்வீக பொருளான தாலி காசை ஒரு முக்கியமான பொருளாக கொடுக்குறோம். இது இல்லாமல் நிறைய ரிங்கு, மாலை, ஆரம், நெக்லஸ் எல்லாமே இருக்கு. இதோட வெப்சைட் லிங்கையும் இதோட ஆப் லிங்கையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். டவுன்லோடு பண்ணுங்க. அதுல இருக்கிற விஷயத்தை பார்த்துட்டு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கான எல்லா சர்வீஸையும் கொடுக்க தயாராக இருக்கின்றோம். நேராக வந்து நம்மளோட கோவை அக்ஷயம் டிவைன் சென்டரையும் இதை பற்றி விவரங்களை நீங்க தெரிந்து கொள்ளலாம். அனைவருக்கும் இந்த அக்ஷய திருதி அபரீதமான வெற்றியையும் ஆனந்தத்தையும் செல்வத்தையும் தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.